வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வகையான gravy recipe தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாகவும் இருக்கும். ஸோ வாங்க அந்த அஞ்சு வகையான கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு மீடியம் சைஸாக ஒரு ஆறு தக்காளி பழம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல், சின்ன லெமன் சைஸுக்கு புளி, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் லேசாக சூடானதும் கடுகு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து பல் பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம் அந்த பூண்டை. பூண்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்து பொடிச்சு வச்சுருக்க வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வத்துனதுக்கப்புறம் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் விட்டு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. மூடி வச்சிடலாம். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை வச்சுருக்கிறதுனால நான் வந்து தூளாகவே சேர்த்துக்கிறேன். வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா, கட்டி வெல்லமாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. இதை இந்த வெல்லம் சேர்த்தோம்னா அந்த புளிப்பு, காரம் எல்லாத்தையுமே, உப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே தெளிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. அதனால் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெந்தயம் சேர்த்துக்கிறதுனால சீக்கிரமாகவும் கெட்டு போகாது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், அப்படியே இந்த எண்ணெயெல்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். இன்னும் நல்லா வத்த விடுறதுனாலும் நீங்கள் வத்த விட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே அமர்த்திக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து சீப்பாக கிடைக்கையில் இது மாதிரி ஒரு கிலோ இல்லை ஒன்றரை கிலோ சேர்த்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சட்னி பிரச்சனையே இருக்காது. அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ போட்டோம்னா கூட போதும், ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம் அவசரத்துக்கு. இப்போ இதை கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், நமக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட தொட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. சிம்பிளான ஒரு மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி இப்போ வந்து ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல், அதே போல் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், மூணு முந்திரி பருப்பு, சின்ன துண்டு இஞ்சி, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு நம்ம அரைச்சிட்டோம், அதனால் போடணும்னு அவசியம் இல்லை. சீரகம் பொரியவும் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெடிக்க ஆரம்பிக்குது. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதை சேர்த்துக்கலாம். வச்சு மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக மட்டும்தான், காரம் கம்மியாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா தூளில் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து காரம் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பொடியை கருக விட்டுறக்கூடாது. இப்போ ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸாக. இது வந்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இருக்குது அடித்து வச்ச பேஸ்ட்டு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். தக் தக்காளி அடித்து சேர்க்கும்போது கிரேவி நல்லா திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் கிரேவி. இப்போ பாருங்கள், தக்காளி சேர்த்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். நான் வந்து ஒரு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இந்த எண்ணெயில்.
இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இதையும் கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். சோயா சாஸ் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொதிக்க விட்டாச்சு. மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கிரேவியாக தான் வைக்கிறோம், அதனால் தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் போல் ஜீனி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுங்க. அவ்வளோதான், எல்லாமே கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். மிதமான தீயில கொதிக்கட்டும். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தக தகன்னு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு கிரேவி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் போல் கஸ்தூரி மேத்தி மேலாப்பில் சேர்த்துக்கலாம். அருமையான ஒரு சிம்பிளான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சோயா சாஸ்லாம் இல்லைன்னா பரவாயில்ல, இல்லாமல் கூட நீங்கள் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பன்னீர் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் லேசாக சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் அன்றைக்கி நூற்றம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பன்னீரை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகணும்னு அவசியம் இல்லை. லேசாக சூடு இருக்கும்போதே பொடியை சேர்த்துருங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சி போய் இருந்துச்சு, அதாவது நெய் ரொம்ப காஞ்சி போய் இருந்துச்சுன்னா பொடி போட்ட உடனே கருகி போயிடும். லேசாக வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த உப்பு மிளகாத்தூள் வந்து அதில் நல்லா ஊறணும், அதுக்காக வறுத்துக்கலாம். சும்மா லைட்டாக அப்படியே பரட்டி எடுத்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், லேசாக வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பன்னீர் வறுத்த எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு இருக்குது நெய், அது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து பத்தாது, அதனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணியில் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரியவும் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, இது எல்லாமே சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதே சமயம் நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்கும். மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள். இது வந்து கடையிலே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லேசாக எண்ணெயில் பரட்டி விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டு ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து வந்து நம்ம முந்திரி பருப்பு பாதாம்லாம் ஊற்ற போகிறதுனால நல்லா கெட்டியாகவே வரும். தேவைப்பட்டால் தண்ணி அப்புறமா கூட மறுபடியும் நம்ம ஊற்றிக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால், கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, நாலு முந்திரி பருப்பு, நாலு பாதாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். இப்போ மிக்சி ஜார் எல்லாம் அலசிட்டு அதை தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அடுப்பு வந்து சிம்மில் விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த கிரேவியில் இறங்கிரும். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கொதிக்குது. அடுப்பு சிம்மில் விட்டுடலாம். சிம்மில் விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஓரம்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதே சமயம் நல்லா கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு வருங்க. ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாக வரும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். சப்பாத்திக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு ரிச்சான பன்னீர் கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. முட்டைக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு முந்திரி பருப்பு, நாலு வந்து பாதாம் பருப்பு, இதையும் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். சாதாரண மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக மட்டும்தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள். இதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகும். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிய ஆரம்பிக்குது. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கருகுச்சுன்னா கசப்பு வந்துடும். இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, காஞ்ச வெந்தயக்கீரை. இது சேர்த்திங்கன்னா ஃப்ளேவராக இருக்கும். ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, கட்டாயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா சிவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இது மூணு சேர்த்து அரைச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அதுல இருந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்தணும். அப்போ தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பக்கத்தில் சுடுதண்ணி காய வச்சு வச்சுக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சுடுதண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. அப்படியே எண்ணெய் வந்து வெளியே விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திக்னஸ் பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கெட்டியான கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம். நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. மீடியத்தில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் அஞ்சு முட்டை வேக விட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களோட விருப்பம் தான், எப்படி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டாக கட் பண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லிக்கு தான் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் அப்படியே தண்ணியாகவே வச்சுருக்கேன். நீங்கள் சப்பாத்திக்கு வைக்கிறதா இருந்தால் இதை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வேளை ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்க என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூனோ கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலை மாவு அதை கூட நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் நல்லா கொதிக்க விடணும். இது ஒரு சின்ன டிப்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. முட்டை கிரேவி, முட்டை கறி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஏன்னா பச்சை மொச்சை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி ஒரு மிக்சி கப் எடுத்துக்கலாம். இதில் வந்து மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, நாலஞ்சு கருவேப்பிலை இலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை திக்னஸ்க்காக. இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகா கீறினதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கட் பண்ணதை சேர்த்துக்குவோம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நான் குழம்பு அரைக்கையிலே போட்டு குழம்புத்தூள் அரைக்கையிலே போட்டிருக்கேன், அதனால் யூஸ் பண்ணலை. குழம்புத்தூள் பதிலாக தனியாத்தூள் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து தக்காளி பெருசாகவே நறுக்கிட்டேன். நீங்கள் வந்து இதை விட பொடியாக நறுக்கிறனாலும் நறுக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா தக்காளி வந்து மிக்சியில் அடிச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ மொச்சை நல்லா உரிச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பச்சை மொச்சை. இப்போ இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் வந்து இந்த தேங்காய் அரைக்கும் போது பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அது கூடவே விருப்பம் இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். உப்பு எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் உப்பு வெங்காயம் வதக்கையில் உப்பு போட்டது. தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா பரட்டியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடு பண்ண தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. விசில் விட்டு வரையில் கரெக்டாக வரும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பங்கு அளவுக்கே உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா விசில் விட்டு வரும்போது வத்தும், அப்போ வந்து ரொம்ப உப்பு அதிகமாக போயிடும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மொச்சை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுட்டேன். பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு. ஸோ கரெக்டான பதத்தில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்மில் விட்டுட்டிங்கன்னா வற்றிடும். இந்த தக்காளியெல்லாம் பெருசு பெருசாக இருக்குன்னு தோணுச்சுன்னா எடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், அருமையான பச்சை மொச்சை மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட நீங்கள் அப்படியே பரட்டி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.